திருவடிகளே சரணம். துலாஹிர்புத்ஞ சம்பூதம் ஸ்ரீலோகாரிய பதாஸ்ரிதம் சப்தகாதா பிரவக்தாரம் நாராயணம் அகம் பஜே. துலா மாசத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே திருவவதாரம் பண்ணினவர், சப்தகாதை என்கின்ற நூலை நமக்கு அளித்தவரான விளாஞ்சோலை பிள்ளை அவரினுடைய பாதத்தை நான் பஜிக்கின்றேன் என்பது இந்த தனியனுடைய அர்த்தமாகும். விளாஞ்சோலை பிள்ளை திருவவதார ஸ்தலம் திருவனந்தபுரத்தை ஒட்டி அருகிலே இருக்கக்கூடிய ஆரனூர் அப்படிங்கிற கிராமம். இவருடைய ஆச்சாரியர் பிள்ளை லோகாச்சாரியார். இவர் அருளிய பிரபந்தம் சப்தகாதை. இவர் விழாமிரங்கள் சூழ்ந்த சோலையிலே இருந்ததனாலே இவருக்கு விளாஞ்சோலை பிள்ளை அப்படின்னு பெயர். இவரால் அனந்த பத்மநாபனை கோவிலுக்குள்ளே சென்று சேவிக்க முடியவில்லை. ஏன்னா ஈழவர் குலத்தவர். அதனாலே தினமும் தன்னுடைய சோலையிலே ஒரு தென்னை மரத்து மேலே ஏறி அங்கிருந்து அனந்த பத்மநாபனுடைய விமானத்தை தரிசனம் பண்ணுவார். இவர் திருவரங்கத்துக்கு வந்து பிள்ளை லோகாச்சாரியாருடைய திருவடிகளை ஆசிரயித்து அதுக்கு பிறகு லோகாச்சாரியர் நலம் திகழ் நாராயணதாசர் அப்படின்னு இவருக்கு திருநாமத்தையும் சூட்டினார். பிள்ளை லோகாச்சாரியார் காலக்ஷேப கோஷ்டியிலே இவருக்கு ஒரு இடம் கிடைத்தது. லோகாச்சாரியார் சாதித்த ஸ்ரீவச்சன பூஷணத்துக்கு அதிகாரின்னு பார்த்தா இவர் ஒருத்தர் தான். இந்த அர்த்த விசேஷங்களை எல்லாம் திருவாய்மொழி பிள்ளைக்கு பின்னே உபதேசிக்குமாறு விளாஞ்சோலை பிள்ளைக்கு லோகாச்சாரியர் நியமனம் பண்ணினார். அதனால இவர் திருவாய்மொழி பிள்ளை எப்போ வருவார் எப்போ வருவார்னு நெடுநாட்கள் திருவனந்தபுரத்திலேயே யோகத்துல காத்திருந்தார். வாழி நலந்திகள் நாரணன் தா அருள் வாழி அவன் அமுத வாய்மொழிகள் வாழியே ஏறு திருவுடையான் எந்தை உலகாரியன் சொல் தேர் திருவுடையான் சீர் அப்படின்னு சப்தகாதை தனிய நிலை இவருடைய மேன்மையை சொல்லும்படியாக அமைந்திருக்கு. சப்தகாதை சப்த ஏழே பாசுரங்கள் கொண்டது. அதி அற்புதமானதான ஸ்லோகங்கள். திருவாய்மொழி பிள்ளை லோகாச்சாரியாருடைய நியமனப்படி கூரகுலோத்தமதாசர் அவருடைய சொல்லக்கட்டு ஸ்ரீவச்சனபூஷணத்துக்கு அர்த்த விசேஷங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு திருவனந்தபுரத்துக்கு வந்தார். அப்போ அவர் பார்த்த காட்சி இருக்கே, அது அற்புதமானது. விளாஞ்சோலை பிள்ளை தன்னுடைய ஆச்சாரியரான பிள்ளை லோகாச்சாரியாரையும் அவருடைய திருமேனியையும் அப்படியே அவருடைய சிஷ்யர்களையும் தியானித்து கொண்டு தன்னுடைய திருமேனியிலே சிலந்தி நூல் இழைக்கும்படிக்கு பல நாட்கள் யோக சமாதியிலே காத்து கொண்டிருந்தார். யாருக்காகன்னா திருவாய்மொழி பிள்ளையினுடைய வருகைக்காக. திருவாய்மொழி பிள்ளை இவரை வந்து எதிரே அப்படியே கைகூப்பி தொழுது நிற்கும் பொழுது கண்களை திறந்து குளிர கடாட்சம் பண்ணினாராம். திருவாய்மொழி பிள்ளைக்கு ஸ்ரீவச்சனபூஷணத்தினுடைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் விளக்கி சொன்னதோடு மாத்திரம் அல்லாமல் ஸ்ரீவச்சனபூஷணத்தினுடைய தாத்பரியத்தை சொல்லக்கூடிய 7 பாசுரங்களை கொண்டதான சப்த காதை அதையும் இவருக்கு உபதேசம் பண்ணார். தொழுமினீர் கொடுமின் கொன்மின் திருமாலை பாசுரம் தொண்டரடிப்பொடியாழ்வார் அறிவுறுத்தியதுபடிக்கு இவர் தன்னுடைய ஜென்மத்தை கழித்தார். கொடுத்தவர் பஞ்சமரான விளாஞ்சோலை பிள்ளை, கொண்டவர்னு பார்த்தா அந்தணர் குலத்தவரான திருவாய்மொழி பிள்ளை. அப்போ ஞான பரிமாற்றத்திற்கு வர்ணமே கிடையாது, அது தடையா இருக்க முடியாது அப்படின்னு இங்கே காட்டுறார். நம் பூர்வாச்சாரியர்கள்ல இப்படி இதை கடைபிடித்து காட்டினவர் யாருன்னு பார்த்தா கூரத்தாழ்வான் ஒருத்தரை சொல்லலாம். மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின்னு செல்வச் செருக்கு, குடிப்பிறப்பு, கல்வி சிறப்புன்னு இந்த 3 முக்குறும்புன்னு சொல்லப்படக்கூடிய அகங்கார மமகாரங்களை எல்லாம் பிராமண ஜாதியிலே பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய இடர்கள்னு சொல்றார்கள் பூர்வர்கள். அது சிறிது கூட இல்லாமல் தன்னை தாழ்ந்தவராக நினைத்து கொள்ளும் உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடியவர்களை இங்கே அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் காட்டி அப்படிப்பட்டவர் தான் திருவாய்மொழி பிள்ளையும் கூரத்தாழ்வானும்னும் காட்டி கொடுக்கிறார்கள். விளாஞ்சோலை பிள்ளை தன்னுடைய ஆச்சாரியர் பிள்ளை லோகாச்சாரியர் ஜோதிஷ்குடியிலே ஆணையிட்டபடிக்கு திருமலையாழ்வாருக்கு, அதாவது திருவாய்மொழி பிள்ளைக்கு ஸ்ரீவச்சன பூஷணத்தை உபதேசம் பண்ண பிறகு ஜென்மத்தை கழித்தார்னு பார்த்தோம். அதே சமயத்தில் திருவனந்தபுரம் அனந்தபத்மநாபன் சந்நிதியிலே ஒரு அதிசயமான சம்பவம் நிகழ்ந்தது. என்னன்னு பார்த்தா, அனந்தபத்மநாபனுக்கு நம்பூதிரிகள்னா திருவாராதனம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதோ விளாஞ்சோலை பிள்ளை கிழக்கு கோபுரவாசல் வழியா உள்ளே நுழைந்தாராம். துவஜஸ்தம்ப மண்டபம் கடந்து உள்ளே போறார். நரசிம்மமூர்த்தியை வலதமாக வந்து கர்ப்பகிரகத்துக்கு வடக்கு வாசல் வழியா மூன்றாவது வாசலாகிய எம்பெருமானுடைய திருவடி அருகே நிற்கின்றார்.
விஸ்வக்சேனாதிகள் நித்தியர்கள்லாம் திருமுடி பக்கம் சேருவார்களாம். பிரம்மாதிகள்லாம் நாபிக்கமலத்துல வந்து சேருவார்கள். அடியார்கள் எங்கு சேர்வார்கள்? எம்பெருமானுடைய திருவடியைத்தானே. அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளிய ஆச்சாரிய ஹிருதயத்துல சசைன்ய புத்திர சிஷ்ய சாத்திய சித்த பூசுரார்ச்சனத்துக்கு முகநாபி பாதகங்களை துவாரத்ரயத்தாலே காட்டும் சாமியம் அனந்த சயனத்திலே வியக்தம் அப்படின்னு காட்டுறார். அழகா இந்த சம்பவத்தை அப்படியே சூத்திரத்துல சூர்ணிகையில காட்டுறார் ஆச்சாரிய ஹிருதயத்துல. இப்படி எம்பெருமானுடைய மூன்றாவது வாசலான திருவடி அருகே வந்து நின்று கொண்டிருக்க அந்த சமயத்துல அங்கு பூஜிக்கப்படக்கூடியவர்கள் நம்பூதிரிகள்லாம் அந்த தேசத்தினுடைய ஆச்சாரத்தின்படி விளாஞ்சோலை பிள்ளை உள்ளே நுழைந்திருக்கிறார், நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திருக்காப்பு சேர்த்து விட்டு சந்நிதியை மூடிவிட்டு வெளியே கோபுரவாசலுக்கு வந்து விட்டார்கள். அப்ப விளாஞ்சோலை பிள்ளை திருவடிகளிலே ஆசிரயித்த சீடர்கள்லாம் பார்க்கும்பொழுது பிள்ளை லோகாச்சாரியார் திருவடிகளை சேர்ந்து விட்டார். அவருடைய சரம திருமேனிக்காக பெருமாளுடைய திருப்பரியட்டம் திருமாலை வேண்டி கோயில் வாசல்ல ராமானுஜ நூற்றந்தாதி இயல் சேவித்து கொண்டிருந்தார்களாம். அதை பார்த்த நம்பூதிரிகள்லாம் பிரத்யக்ஷமாக இப்படி ஒரு ஆச்சரியமா நாங்கள் பார்த்தோமே அப்படின்னு சொல்லி அத்தனை பேருக்கும் சொன்னார்களாம். திருவரங்கம் பெரிய கோவிலே ஆண்டாள் திருப்பாணாழ்வார் பெரிய பெருமாள் திருவடிகள்ல அந்தர்பவித்தது போல, திருவடிகள்ல சேர்ந்து அப்படியே மறைந்தது போல அந்தர்பவித்ததுன்னு சொல்றோம். அப்படி திருவனந்தபுரத்தில் அனந்த பத்மநாபனுடைய திருவடியிலே விளாஞ்சோலை பிள்ளை அந்தர்பவித்தார். நலம் திகழ் நாரணன் அடிக்கீழ் நன்னுவாரே அப்படின்னு பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார் திருவாக்கும் நிறைவேறினதை இந்த இடத்துல பார்க்கலாம். விளாஞ்சோலை பிள்ளை ஆச்சாரியன் திருவடி அடைந்ததை கேள்விப்பட்ட திருவாய்மொழி பிள்ளை அவருக்கு சிஷ்ய புத்திரர்கள் செய்யக்கூடிய அத்தனை சரம கைங்கரியங்களை எல்லாம் செய்தார் அப்படின்னு பெரிய நம்பி மாறனேரி நம்பிக்கை செய்தது போல இவரும் இங்கே செய்தார் அப்படிங்கிறத நமக்கு தெரியும்படிக்கு இங்கே பூர்வர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். அதி அற்புதமான ஆச்சாரிய சிஷ்ய பிரேமையிலே திளைத்தவர் நலந்திகள் நாராயணதாசர். பிள்ளை லோகாச்சாரியாரினுடைய திருவடிகளையே தியானித்து கொண்டிருக்கக்கூடியவர். அடுத்து நம்முடைய சம்பிரதாயத்தில் திருவாய்மொழி பிள்ளை ஆசிரயிக்கும்படிக்கு குரு பரம்பரையிலே அவருக்கு அதி அற்புதமான உபதேசங்களை எல்லாம் தன்னுடைய ஆச்சாரிய நியமனமாக பண்ணி அதற்கு பிறகு அவர் மூலமாக நம் மணவாள மாமுனிகளுக்கு வந்து இன்று நம் ஆச்சாரியர்களின் மூலமாக நாம் அனுபவிக்கும்படிக்கு செய்த உபகாரத்தை நாம் நாள்தோறும் ஸ்மரித்திருப்பதே நமக்கு உத்கிருஷ்டமான ஒரு செயலாகும் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.